வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை ஒருபொழுதும் உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகக்கூடிய குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய உணவின் வழியாக முற்றிலும் குணப்படுத்தலாம். உணவின் வழியாக குணப்படுத்துவது என்பது நாம் உண்ணுவதற்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய காய்களையும் கீரைகளையும் அதனுடைய தன்மை மாறாமல் சமைத்து சாப்பிட வேண்டும். தன்மை மாறாமல் என்று சொன்னால் காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். இப்ப சமைத்தல் என்று சொல்வது பக்குவப்படுத்துதல். அப்ப காய்களையும் கீரைகளையும் பக்குவப்படுத்தி சாப்பிடக்கூடிய கலையை யார் ஒருவர் நன்கு அறிந்து வைத்து இருக்கிறார்களோ அவர்கள்தான் முழு ஆரோக்கியமானவர்கள். அப்போ ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் அடிப்படை காரணம் உணவுதான். அப்ப யார் ஒருவர் உணவு முறைகளில் மாற்றம் செய்கிறார்களோ நிச்சயமாக அவர்களுடைய உடல்களிலும் நல்ல மாற்றங்களை கொண்டு வரும். அப்போ உணவை மாற்றினால் உடலிலும் மாற்றங்களை நாம் காணலாங்கிற இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் ஒரு மருத்துவ சிந்தனை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற தலைப்புல தினம் ஒரு கசாயம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தினம் ஒரு கசாயம்ங்கிற தலைப்புல நமது வீட்டுக்கு அருகாமையில் கிடைக்கக்கூடிய, வருடம் முழுவதும் கிடைக்கக்கூடிய, எளிதாக கிடைக்கக்கூடிய கீரைகளை கொண்டு, அப்ப அந்த கீரைகளை கொண்டு நமது உடம்புல ஏற்படக்கூடிய உபாதைகளுக்கு ஒரு உடனடி நிவாரணியாக, நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற மருந்து மாத்திரைகளுக்கு ஒரு மாற்றாக ஒரு கசாயம் செய்யக்கூடிய முறைகளை நாம் தினமும் பார்த்து கொண்டு வருகிறோம். இதன் அடிப்படையில தான் நாம் இன்றைக்கு ஒரு கீரை கசாயம் பார்க்க போகின்றோம். அந்த கீரை எந்த கீரை என்று கேட்டால் வெந்தய கீரையை வைத்து ஒரு கசாயம் செய்ய போகின்றோம். பொதுவாகவே கீரைகளை நடமாடும் சித்தர்கள் என்று சொல்வார்கள். ஏன் என்று கேட்டால் உணவு வகைகள்ல இரண்டு வகை உணவு ஒன்று உஷ்ணத்தன்மை உள்ள உணவுகள், இன்னொன்று குளுமைத்தன்மை உள்ள உணவுகள். அப்போ உஷ்ணத்தன்மை உள்ள உணவுகளை வன்மை உணவுகள் என்றும், குளுமைத்தன்மை உள்ள உணவுகளை மென்மை உணவுகள் என்றும் நாம் பிரிக்கலாம்.
இந்த மென்மை உணவுகள் என்று சொன்னாலே அது சாத்வீகத்தை தான். அப்ப சாத்வீகமான உணர்வை கொடுக்கக்கூடிய உணவு வகைகள்ல முக்கிய பங்காற்றுவது எது என்று கேட்டால் கீரைகளும் காய்களும் பழங்களும் தான். இதில் இந்த மூன்றில் எது மிகச் சிறந்ததாக இருக்கிறது என்று கேட்டால், எதற்கு முதலிடம் கொடுக்கலாம் என்று நாம் தீர்மானித்தால் கீரைகளுக்குத்தான் நாம் முதலிடம் கொடுக்க முடியும். ஏனென்றால் கீரைகள் அனைத்து சத்துக்களும் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆற்றல். அதனாலதான் இதனை நாம் நடமாடும் சித்தர்கள் என்று சொல்கின்றோம். ஒரு மனிதனுடைய முகபாவம், அந்த மனிதனுடைய மனோபாவம், அந்த மனிதனுடைய செய்கின்ற செயல்கள், அவன் எண்ணத்தில் விளைவுகின்ற அந்த விளைவுகள், இது எல்லாமே அவன் சாப்பிடக்கூடிய உணவை பொறுத்துதான் தீர்மானிக்கப்படும். அப்ப இத்தனை உணர்வுகளை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அந்த உணவு சாத்வீகமான முறையில் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் கீரைகளை முறையாக தொடர்ந்து முழுமையான உணவாக நாம் பயன்படுத்துவது கிடையாது. இன்றைய காலகட்டத்தில் ஏதோ சாப்பிட வேண்டும் என்ற கடனுக்காகத்தான் கீரைகளை சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதனால் ஏற்படக்கூடிய மனிதனுக்கு ஏற்படக்கூடிய அந்த பற்றாக்குறையினால் உண்டாகக்கூடிய குறைபாடுகளுக்கு இந்த கீரைகளை கொண்டே ஒரு கசாயம் செய்து குறைபாடுகளை நாம் முழுமையாக விடுபடலாம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கீரை வெந்தயக்கீரை. இந்த கீரையை பற்றி தெரியாதவர்கள் யாரும் கிடையாது. இந்த வெந்தயக்கீரையை பொறுத்தளவுல வைட்டமின் ஏ சத்தும் சுண்ணாம்பு சத்தும் நிறைந்து காணப்படுவதனால இது மாரடைப்பு மற்றும் கண் சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கு மிக அற்புதமான ஒரு கீரையாக இருக்கிறது. அதை தவிர்த்து இந்த நரம்பு தளர்ச்சியினால் பாதிக்கப்பட்டிருப்பார்கள் இல்லையா, நரம்பு தளர்ச்சியினால் பாதிக்கப்பட்டவர்கள் அந்த குறைபாடுகளிலிருந்து விடுபடுவதற்கு உதவக்கூடிய ஒரு கீரையாகவும் இந்த வெந்தயக்கீரை விளங்குகிறது. பொதுவாகவே இந்த கீரைகளில் உள்ள புரதச்சத்துகளான சாப்போனின் மற்றும் மியூக்கலேஜ் என்று சொல்லக்கூடிய அந்த பொருட்கள் கீரைகளில் நிறைந்து காணப்படுவதனால பெருங்குடலில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்களை குணப்படுத்துவதற்கு அற்புதமான ஒரு மருந்தாக விளங்கக்கூடியது இந்த வெந்தயக்கீரை தான். எல்லா கீரைகளிலுமே அந்த சாப்போனின் மற்றும் மியூக்கலேஜ்ங்கிற அந்த புரதச்சத்துக்கள் காணப்படுகிறது. ஆனால் வெந்தயக்கீரையில சற்று அதிகமாக காணப்படுகின்ற காரணத்தினால புற்றுநோயினால் ஏற்படக்கூடிய, அதாவது பெருங்குடலில் ஏற்படக்கூடிய புற்றுநோய்களையும் குணப்படுத்த முடியும்.
இதை தவிர்த்து இந்த கீரையில வேற என்னென்ன என்று பார்த்தால் அகத்தியர் குணப்பாடத்துல இதற்கு பாடலாகவும் சொல்லப்பட்டிருப்பார்கள். பொறுமல் மந்தம் வாயு கவம் போராடுகின்ற இருமல் அரிசி யுவை ஏகும் தரையில் தீதுலுயர் நமனை சீரும் விழியனங்கே கோதில் வெந்தய கீரையை கொள் என்று அகத்தியர் குணப்பாடத்துல ஒரு பாடல். இதற்கு அர்த்தம் என்று கேட்டால் வயிற்று பொறுமல், வயிற்று மந்தம், கபம் சார்ந்த குறைபாடுகள், வாயு சார்ந்த குறைபாடுகள், நாக்கில் ஏற்படக்கூடிய புண்கள், தொடர் இருமல், ருசியின்மை போன்றவற்றை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கீரை இந்த வெந்தயக்கீரை என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த வெந்தயக்கீரையினுடைய இயற்கையான தன்மை என்று கேட்டால் மனிதனுடைய உடம்புக்கு குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடியது, சிறு நீரை பெருக்கக்கூடியது, மலத்தை இழக்கக்கூடியது, காம உணர்வை அதிகரிக்கக்கூடியது, ஒட்டுமொத்த மனிதனுடைய உடம்புக்கு டானிக்காக செயல்படக்கூடியது. இவ்வளவு ஆற்றல் நிறைந்த இந்த கீரையை வைத்து இன்றைக்கு ஒரு கசாயம் தயாரிக்கப் போகின்றோம். இந்த கசாயம் வெந்தயக்கீரை உளுந்து கசாயம். வெந்தயக்கீரை உளுந்து கசாயம். இந்த கசாயம் நமது உடம்புல ஏற்படக்கூடிய எந்த குறைபாடுக்கு மருந்தாக அமையப் போகிறது என்று கேட்டால் குடல் புண்ணை ஆற்றுவதில் மிகச்சிறந்த ஒரு மருந்தாக விளங்கக்கூடியது இந்த வெந்தயக்கீரை உளுந்து கசாயம். அப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஒரு கையளவு வெந்தயக்கீரை, ஒரு 10 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து, இந்த ரெண்டே ரெண்டு தான். அப்ப இந்த கசாயம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் ரெண்டு. ஒரு கையளவு வெந்தயக்கீரை, ஒரு 10 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்து. இந்த ரெண்டையும் தயார் பண்ணி வைத்துக்கிட்டு கசாயம் எப்படி செய்வது என்பதை நாம் பார்க்கலாம். முதல்ல தேவையான அளவுக்கு வெந்தயக்கீரையை ஆய்ந்து எடுத்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். முதல்ல கீரையை ஆய்ந்து எடுத்து சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். இரண்டாவது, அந்த 10 கிராம் அளவுக்கு எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த கருப்பு உளுந்தை ஒன்று இரண்டாக தட்ட வேண்டும். இந்த இரண்டு செயல்களையும் செய்து முடித்ததுக்கு பின்பு இரண்டையும் எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட வேண்டும். பாத்திரத்தில் போட்டு ஒரு செம்பு தண்ணீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். அப்ப நன்றாக கொதிக்க வைத்து ஒரு 100 மில்லி முதல் 150 மில்லி அளவு வரும் வரை சுண்ட வைக்க வேண்டும். அப்ப அந்த அளவுக்கு 100 மில்லிலிருந்து 150 மில்லி அளவுக்கு தண்ணி சுண்டதுக்கு பின்பு அதனை இறக்கி வடிகட்டி எடுத்துக்கொள்ள வேண்டும். அவ்வளவுதான் செய்முறை.
புரிஞ்சிருச்சா? ஃபர்ஸ்ட் கீரையை ஆய்ந்து எடுத்துக்கொண்டோம், கருப்பு உளுந்தை தட்டி கொண்டோம், இரண்டையும் எடுத்து பாத்திரத்தில் போட்டோம், தண்ணீர் ஊற்றினோம், அடுப்பில் வைத்து நன்றாக கொதிக்க வைத்தோம். அந்த தண்ணீரை 100-லிருந்து 150 மில்லி அளவாக சுண்ட வைத்து இறக்கி வடிகட்டி வைத்து கொண்டோம். செய்முறை புரிந்தது. அப்ப இதனுடைய பயன்கள் என்ன? யார் சாப்பிட வேண்டும்? எப்பொழுது சாப்பிட வேண்டும்? எந்த குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்கள் சாப்பிட வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்ப குடல் புண்ணினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், அப்ப யார் ஒருவர் குடல் புண் பல வருடங்களாக குடலில் புண்கள் ஏற்பட்டு அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்கிறார்களோ, எத்தனையோ விதமான வழிகளில் முயற்சித்தும் ஒரு முழுமையான தரவில்லையோ, அவர்களுக்கு இந்த கசாயம் ஒரு வரப்பிரசாதமாகும். அப்ப குடல் புண்ணினால் துன்பப்பட்டு கொண்டு இருப்பவர்கள் இந்த வெந்தயக்கீரை உளுந்து கசாயத்தை தயார் செய்து காலை மற்றும் மாலை என இரண்டு வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பு வெறும் வயிற்றில் சாப்பிடுவதற்கு முன்பு தினந்தோறும் குடித்து வந்தால் எப்பேற்பட்ட குடற் புண்ணும் குணமாகும் என்பதில் சந்தேகமில்லை. இன்றைய காலகட்டத்தில் நாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற தவறான உணவு பழக்க வழக்கத்தினால நிறைய பேர்த்திற்கு இந்த குடல் புண்கள் உருவாகி கொண்டேதான் இருக்கும். அப்ப இந்த கசாயத்தை நாம் ஒரு வேளையாவது காலை வேளையிலாவது தொடர்ந்து குடிச்சுக்கிட்டு வந்தோம்னா குடல் புண் இருந்தாலும் ஆறும், வருவதற்குண்டான அறிகுறிகள் இருந்தால் ஆரம்பத்திலேயே அதனை முழுமையாக நாம் குணப்படுத்த முடியும். அப்போ இன்றைக்கு நாம் பார்த்தது குடல் புண்ணை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கசாயம், வெந்தயக்கீரை கருப்பு உளுந்து கசாயம். அப்ப இந்த கசாயத்தை தயார் செய்து இந்த குறைபாடு உள்ளவர்கள் குடித்து பார்த்து பலனை உணர்ந்து மற்றவர்களுக்கும் நாம் தெரியப்படுத்துவோம். மீண்டும் இந்த வெந்தயக்கீரையை வைத்து நாளைக்கு வேறு ஒரு கசாயம் எப்படி தயாரிப்பது என்பதை நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.